அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு பலவிதமான நிஅமத்துகளை தந்திருக்கின்றான். ஆனால் அந்த நிஅமத்துகளுக்கெல்லாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியிருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் சூரத்துல் லுக்மானில் கூறுகிறான், இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மரங்களும் எழுதுகோலாகவும் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து கடலும் மையாகவும் மாறினாலும் மா நஃபிதத் கலிமாத்துல்லாஹ், அல்லாஹுடைய வார்த்தையை எழுதி முடிக்க முடியாது என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். ஆகையால் அல்லாஹிற்கு அதிகம் அதிகமாக நாம் நன்றி செலுத்த வேண்டும் சகோதரர்களே. காரணம், நாம் பலஸ்தீனில் பார்த்து கொண்டிருக்கின்றோம், எத்துணை சகோதர சகோதரிகளும் குழந்தைகளும் கொன்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமை அல்லாஹு தாலா நமக்கு தரவில்லை என்று நாம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்த வேண்டும் சகோதரர்களே. இரண்டாவது காரியமாக, இன்னமல் முஸ்லிமூன இஹ்வா, எல்லா முஸ்லிம்களும் சகோதரர்கள் தான் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். ஆகையால் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக கஷ்டப்பட்டு நாம் துஆ கேட்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.